Welcome to Om Namah Shivaya real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போவது 1 ஏக்கரை 75 சென்ட் தோட்டம் விற்பனைக்கு தார் சாலை முகப்பிலே அமைஞ்சிருக்கு. பாருங்கள், நல்ல ஒரு லேண்டு, அருமையான லேண்டு, நல்லா தண்ணி வசதி உள்ள ஏரியாவில் இந்த லேண்டு அமைஞ்சிருக்குங்க. பாருங்கள், இந்த தோட்டமெல்லாம் பாருங்கள், இந்த விற்பனைக்குள்ள லேண்டு தாங்க இதெல்லாம். காடு நல்லா நீட்டாக வச்சுருக்காங்க. கொஞ்சம் இந்த தோட்டத்துக்கு கொஞ்சம் வெளியில் இருக்கிறாங்க. நல்லா விற்பனைக்கு இருக்கிறதுனால வந்து இதில் எதுவும் விவசாயம் பண்ணாமல் வச்சுருக்காங்க. பாருங்கள், இந்த வாழை மரம், அந்த செட்டு, இந்த தண்ணி டேங்கு, இது எல்லாமே வந்து இந்த தோட்ட விற்பனைக்கு உள்ளதில் இருக்குங்க. நல்ல ஒரு அருமையான லேண்டுங்க. அதேமாதிரி இந்த மாதிரி 1 ஏக்கரை, 1.5 ஏக்கரை, 2 ஏக்கரை வேணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அவங்களுக்காக அந்த சேனலில் வந்து 1 ஏக்கர் 75 சென்ட் தோட்ட விற்பனைக்கு நம்ம பதிவிட்டிருக்கேன். நல்ல அருமையான லேண்டுங்க. பக்கத்தில் எல்லாம் பாருங்கள், எல்லாமே வந்து பாருங்கள் இந்த நெல் வயலுக்கு ஓட்டி போட்டிருக்காங்க. இவங்களும் இப்போ வந்து இது பண்ணிக்கலாங்க. நமக்கு இடம் பிடிச்சிருந்தாங்கன்னா நாமளும் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இந்த கிணறு பாருங்கள், நல்லா தண்ணி இருக்குது. இந்த கிணத்தோட ஆழம் வந்து பார்த்தா 80 அடி ஆழம் சொல்லியிருக்காங்க. தண்ணி வந்து எப்போவுமே இந்த கிணத்துல வந்து ட்ரை ஆகாதுங்களாம். இந்த மாதிரி நல்ல ஒரு லேண்டுங்க இது. கிணறு வந்து இந்த கிணறு வந்து கூட்டு கிணறுங்க. Free EB சர்வீஸ் வசதி. ரெண்டு அண்ணன் தம்பி பாகம். இவங்க ஒரு நாளைக்கு அவங்க ஒரு நாளைக்கு தோட்டத்தில் இந்த கிணத்துல தண்ணி எடுத்துக்கலாங்க. தண்ணி ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அதேமாதிரி இவங்களுக்குள்ள எந்த விதமான பிரச்சனையும் எதுவும் கிடையாது. அதேமாதிரி தோட்டத்தில் இந்த ஒரு தென்னை மரம் ஒன்று இருக்குங்க, நல்லா காப்பில் இருக்குது. கொஞ்சம் வாழை மரம் இருக்குது. நல்லா அருமையான லேண்டுங்க. அதாவது மணல் தார பூமின்னு சொல்லுவோம். அதாவது பொன்னி மண்ணும் கிடையாது, களிமண்ணும் கிடையாதுங்க. இது மணல் தார சாயில் உள்ள லேண்டுங்க. நல்லாயிருக்கும், விவசாயத்துக்கு நல்லா சிறப்பாக இருக்குங்க. அதேமாதிரி இது வந்து தம்மம்பட்டியிலேருந்து 20 கிலோமீட்டரும், துறையூர்லேருந்து 16 கிலோமீட்டரில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. நல்லா அருமையான லேண்டுங்க. அதே மாதிரி நல்லா ஊரை ஒட்டியே இருக்குங்க. அதை 1 கிலோமீட்டர்லேயே பஸ் ஸ்டாப்பு இருக்குங்க. ஒன்றும் பிரச்சனை கிடையாது. தார் சாலை முகப்பில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. ரோடு பெயிண்ட்லாம் காட்டுறேன் பாருங்கள். வீடியோ முடிஞ்ச அளவுக்கு பார்வையிட செய்யாத பாருங்கள். அப்போ அந்த தோட்டத்தில் முழுமையாக என்ன இருக்குது அப்படின்னு தெரியும். பாருங்கள், இது எல்லாமே இந்த விற்பனைக்குள்ள லேண்டு தாங்க. தார் சாலை பாருங்கள், தார் சாலை முகப்பிலே இருக்குது. அப்படியே வந்து நம்ம கீழே காடு விட்டு இறங்குனா இந்த தோட்டத்தை விற்பனை உள்ள லேண்டு தாங்க. பாருங்கள், இதுதான் விற்பனை உள்ள லேண்டு. பாருங்கள், அப்படியே மொத்த விலையாக வந்து 53 லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. நேரில் உட்காந்து பேசும்போது கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்குது, அதிகம் குறையாது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Okay, thank friends.